மார்ச் பத்தாம் தேதி வியாழக்கிழமை சென்னை மைலாப்பூர்ல நடந்த அருள்மிகு கபாலீஸ்வரர் கோவிலுடைய அறுபத்தி மூன்று நாயன்மார் திருவீதி உலா உற்சவம்ல கலந்துக்கிறதுக்காக போயிருந்தோம். ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் இந்த அறுபத்தி மூவர் திருவிழா மைலாப்பூர்ல நடக்கும். தோனி சிஎஸ்கேவா ஆர்சிபியான்லாம் தெரியாது, அந்த வைப் தான் முக்கியம்னு சொல்ற மாதிரி இந்த கோவில் திருவிழாக்கள்ல கலந்துக்கும் போது கிடைக்கிற வைப்ஸ் இருக்கு பாருங்க. It's a soul enriching experience. ஆனா ஐபிஎல் என்கிற மூன்று எழுத்தை விட கபாலி என்கிற மூன்று எழுத்து தரும் ஆனந்தம் மற்றும் பூரிப்பு அலாதியானது. பங்குனி வெயில் தாண்டவம் ஆடிட்டு இருந்தாலும் நம்மால சிவனடியார்களோட சிவ தாண்டவத்தையும் அந்த கைலாய வாத்தியத்தையும் ரசிக்காம இருக்கவே முடியாது. மயிலையே கைலை, கைலையே மயிலைன்னு அப்ப தோணும். நிறைய இடங்கள்ல அன்னதானம் வழங்கப்பட்டுச்சு. தண்ணீர் பந்தல்கள் இருந்தது. நிறைய பக்தர்கள் எல்லாருக்கும் ஃப்ரீயா பிஸ்கெட்ஸ், சாக்லேட்ஸ், பென்சில்ஸ், ஜூஸ்லாம் கூட வழங்கிட்டு இருந்தாங்க. அன்னதானம் பந்தல்கள்ல வெள்ளரிக்காய், பிரிஞ்சி சாதம், சாம்பார் சாதம், கேசரி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவ்வளவு ஜனம் கூடுற இடத்துல எல்லாம் நல்லபடியா நடந்து முடிய பேர் உதவியா இருந்தவங்க காவல்துறை அதிகாரிகளும் தூய்மை பணியாளர்களும். கடைகளுக்கும் எந்த பஞ்சமும் இல்ல. ரோட் சைட் ஷாப்ஸ்ல விதவிதமா பொருட்கள் வித்துட்டு இருந்தாங்க. அறுபத்தி மூவர் உற்சவம்க்கு போனாலே நாங்க ஜவ்வு மிட்டாய் மிஸ் பண்ணாம வாங்கி சாப்பிடுவோம். சாத்விக்கும் முதல் முறையா ஜவ்வு மிட்டாய் டேஸ்ட் பண்ணி பார்த்தாரு. மைலாப்பூர்ல சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் மரீனா பீச்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். இன்னொரு ஷார்ட்ஸ்ல சந்திக்கலாம். பாய்.